வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து நாற்றங்கால் விட்டுருக்கீங்க. நாற்றங்கால் வந்து ட்ரேயாக இருக்கட்டும் அல்லது வந்து நேரடி நடவாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நாற்றங்காலில் வந்து ஒரு மாற்றங்கள் தெரியும். நிறைய பேரோட நாற்றங்கால் வந்து நாற்றுகள் எல்லாமே கருக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இதோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வந்து அடியில மண்ணுக்கு கீழே இருந்து தான் பாதிக்குது. அதோட பாதிப்புகள் என்ன, இதை எப்படி சரி பண்றது, இது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து சொல்யூஷன் கொடுக்கணும். அது என்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா நாற்றங்காலில் நிறைய நாற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சளாக போகிறது, நுனி கருகி போடுறது, நுனி ஃபுல்லாக ஊசி ஊசி அப்படியே சுருண்டு போடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. இதோட பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாற்றுகளை வந்து பிடுங்கி அதை அலசி பார்த்தீங்கன்னா வேர்களில் வந்து முடிச்சுகள் இருக்கா அப்படின்னு பாருங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து நெமட்டோடோட பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த நெமட்டோட அதாவது வந்து நூற்புழுவோட பாதிப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இந்த நூற்புழுவை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் இந்த நாற்றுகளை வந்து நம்ம கரெக்டாக கொண்டு வர முடியும். நூற்புழுக்களை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூற்புழுக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பூர்ண போடணும். நாற்றங்கள்ல வந்து அடியில வேப்ப புண்ணாக்கு போடணும், அது யாரும் பண்றது இல்லை. மேக்ஸிமம் வந்து பூர்ணையாவது போடணும். இந்த பூர்ணைகள் வந்து நாற்று வந்து விடுறதுக்கு முன்னாடியே வந்து அடியிலே பூர்ணை போடணும் அப்படிங்கிறாங்க. நாற்று விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் பூர்ணை போட முடியலனாலும் நாற்று விட்டதுக்கு அப்புறம் மேலே உரம் போடும்போது கண்டிப்பாக பூர்ணை போடுங்க. இது வந்து கார்போஃபியூரான் 3G பூர்ணம் வந்து ஒரு சிப்பத்துக்கு வந்து 1 கிலோ, அல்லது வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஒரு சிப்பத்துக்கு வந்து 1 கிலோ. இது வந்து உரத்தோடய கலந்து போடலாம். இந்த மாதிரி கலந்து போட்டீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த பிரச்சனையில இருந்து வந்து நம்ம தப்பிக்கலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து நாற்றுக்கள் எல்லாமே கருகுது, சாகுது, நாற்றுகள் வளரவே இல்லை, நாற்றுகள் மஞ்சள் ஆகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. இது வந்து முக்கியமா வந்து பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த புள்ளி இந்த மாதிரி வந்தால் தான் நோய்கள். இது வந்து நாற்றுகள் உட்காருது, சாகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நாற்றுகளை புடிங்கி பார்த்தீங்கன்னா வேர்களில் முடிச்சுகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நூற்புழுவோட பாதிப்பு. இந்த நூற்புழுவோட பாதிப்புகளை வந்து ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணிடணும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஆரம்ப நிலைன்னா நம்ம நாற்றுகள் விடுறதுக்கு முன்னாடியே அந்த குருணை போட்டு பண்ணிருக்கணும். அதை பண்ண முடியல அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உரம் போடும், அதாவது மேலே வந்து இந்த உரங்களை கலந்து போடணும். இது வந்து மற்ற இடங்களை விட நாற்றங்கள்ல தான் இந்த நூற்புழுக்களோட பாதிப்புகள் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா விதைகள்லையுமே இந்த நூற்புழுக்கள் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கலாம். அது வந்து நம்ம வயலில் போட்டோடனே அடுத்தடுத்து பரவ ஆரம்பிக்கும். அல்லது வந்து மண்ணிலே வந்து இந்த நூற்புழுக்களோட பாதிப்புகள் இருக்கலாம். அதோட பாதிப்புகள் வந்து அடுத்து வேகமாக பரவ ஆரம்பிக்கும். இதனால வந்து நமக்கு நாற்றுகள் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து இது ஆரம்ப நிலையில என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆரம்ப நிலையில பூர்ண போட்டு கண்ட்ரோல் பண்ணிருங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நம்புறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.